பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் ஆழி தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. உலகத்திலேயே ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேராக இருக்கக்கூடிய திருவாரூர் தேர் அழகாக ஆடி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கக்கூடிய இந்த ஆழி தேரோட்டத்தினுடைய சம்பவம் என்பது மார்ச் இருபத்தி ஓராம் தேதி மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த தேரோட்டம் திருவிழாவாக நடைபெறும். திருவாரூர் என்றாலே நம் நினைவுக்கு வருவது ஆழித்தேர்தான். திருவாரூர் தேரழகு என்கிற முதுமொழியும் ஏற்கனவே மக்களுடைய புழக்கத்தில் இருக்கிறது. உலக புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோயிலினுடைய ஆழித்தேர் ஒவ்வொரு வருடமும் பிரம்மாண்டமான முறையில் நடைபெறும். பருந்து காட்சிகளோடு எடுக்கப்பட்ட அந்த திருவாரூர் தேர் ஆடி வரக்கூடிய காட்சி என்பது உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் பரவசத்தோடு அந்த தேரை வடம் பிடித்து இழுத்துச் செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரம்மாண்டமான இந்த பெரிய தேர் திருவாரூர் கோயிலுடைய தியாகராஜர் கோயிலுடைய பிரம்மாண்டமான தேராக இருக்கிறது. சைவ சமயத்தின் பீடத்தின் மிகப்பெரிய தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் பூமிக்கு உரிய தலமாகவும் சர்வ தோஷங்களையும் தீர்க்கக்கூடிய பரிகார தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. இங்கு பிறந்தாலே முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலில் ஆழித்தேர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பிரம்மாண்டமான தேர்தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்று கூறப்படுகிறது. இந்த ஆழித்தேர் தொண்ணூத்தி ஆறு அடி உயரமும் முன்னூறு டன் எடையும் கொண்டது. அதாவது தொண்ணூத்தி ஆறு அடியிலிருந்து முப்பத்தி ஆறு அடி இந்த அடி இருக்கக்கூடிய அந்த சப்பரம் என்று சொல்லக்கூடிய பகுதி மரத்தினால் செய்யப்பட்ட தேர் பீடமாக இருக்கிறது. அறுபது அடி மூங்கிலால் வடிவமைக்கப்பட்ட இந்த தேர் பீடத்தின் மீது எழுப்பப்பட்ட கோபுரங்கள் குறிப்பாக சுமார் ஐம்பது டன் எடையுள்ள வண்ண துணிகளால் அலங்கரிக்கப்பட்ட பிரமிக்க வைக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட தேரினை வடம் பிடித்து ஒரு கிலோமீட்டர் தூரம், அதாவது பதினைந்து டன் எடையுள்ள வடக்கயிர்களை பிடித்து பக்தர்கள் ஆழித்தேரை இழுக்கக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என திருநாவுக்கரசரும் தேராரும் நெடுவீதி திருவாரூர் என சேக்கிழாரும் பாடியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.